வேறு யாராவது வந்தால் மிச்ச இறுக்கமான நிர்வாகங்கள் வார நேரம் அதுக்குள்ள எங்களை விட மாட்டார்கள். அதனால் நாங்கள் நிச்சயமாக
மிகவும் மிகவும் தீவிரமான முறையில் இந்த கயிறெழுத்தல் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆம், எங்களுடைய நல்லதம்பி அவர்களை இந்த ஒலிவாங்கி கருகாமையில்
பன்னெடுங்காலமாக வரலாற்று சிறப்போடு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற சித்திரவேலாயுத பெருமானுடைய பாதார விந்தங்களை உத்தமமான விவசாய புண்ணியம்பதி சிகண்டிகம்பதியாகும். இச்சித்தாண்டியிலே கம்பீரமாக ராஜகோபுரத்தினுடைய முன்னணியிலே இந்த கிராமத்தினுடைய வானவில் விளையாட்டுக் கழகத்தினுடைய இந்த இளைஞர்கள் பன்னெடுங்காலமாக இக்கழகத்தினால் இந்த புண்ணிய பூமியிலே இந்த சித்திர வருட பிறப்பையொட்டி நடாத்தி வருகின்ற மகா உன்னதமான எழுச்சியான இந்த சிறப்பு நிகழ்வானது நடைபெறுகின்ற இத்தருணத்திலே இன்றைய தினம் 2024 இந்த தற்பொழுது தற்காலத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மின்சார வாழ்க்கையிலே இருக்கின்றார்கள். இந்த விளையாட்டை நிகழ்த்து முடிந்தவுடனும் நேரம் இல்லாத
எங்கள் வானவில் கழகத்தின் மூத்த உறுப்பினர்களுக்கும் கழக உறுப்பினர்களுக்கும் தீய சக்திகள் அதை முறியடித்து வருகின்றது. அந்த நிகழ்வை, அந்த ஒரு விடயத்தை எடுப்பதற்காக நாங்கள் எவ்வளவு தூரம் கடந்து செல்லுமோ அந்த அளவு சென்று அதை நிச்சயமாக வெல்லுவோம். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை செய்வோம். ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் கிராம மக்கள், எந்த அரசியல் நோக்கமும் எங்களுக்கு இல்லை. நாங்கள் எவரை பிடிக்க வேண்டுமோ அவரை பிடித்துத்தான் சில சாதனைகள் செய்ய வேண்டியுள்ளது. அதற்காக சில நகர்வுகளை மேற்கொள்கின்றோம். பிடிக்காதவர்கள் அமைதியாக இருந்தாலே போதும், நாங்கள் அதை கொண்டு வருவோம். நன்றி.
மற்றும் துஷ்யந்தன் ஆகிய நடுவர்கள் தவிர்ந்த ஏனையோர் தயவு. அடுத்ததாக மைதானத்தில் இடம்பெற இருக்கின்ற நிகழ்வானது தயிர் முட்டு உடைத்தல் நிகழ்வாகும். இந்த நிகழ்வு ஆகியோர்களை நடுவகம் திரும்பி வருமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். மறுபுறத்திலே வழுக்குமரம் ஏறுதல் நிகழ்வுக்குரிய நிகழ்வு அங்குராப்பு
வேலிக்கு இடையூறு விளைவிக்காத வண்ணம் அந்த பைப்புகளை கையை வைத்து அமர்த்தாத வண்ணமும் உங்களுடைய பார்வையினை மேற்கொள்ளாமல் இருக்கின்றோம். ஆம், அடுத்ததாக வினோத போட்டியில் பங்கு பெற்ற போட்டியாளர்கள் உங்களுடைய வினோத
அறியப்படுகின்றோம். கொடிகளைத்தல் போட்டியில் பங்கேற்கும் போட்டியாளர்களுக்கு மத்தியஸ்தர்களால் எடுக்கப்படும் முடிவு இறுதி முடிவாகும். மத்தியஸ்தர்களால்
அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். தற்பொழுது மைதானத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்ற நிகழ்வு பெண்களுக்கு அமைவாக செயற்பட்டு இந்த கிடுகிழைத்தல் நிகழ்வில் பங்கு பெற்றுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். கிடுகிழைத்தல் நிகழ்வு நிறைவு பெற்றதும் ஆலய முன்றலிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற நிகழ்வு முயல
இப்போ 5 பேரும் ஏறின 5 பேரும் ஏறின வேண்டாம், ஏறின உயரம் நமக்கு இருக்குதானே.
எமது கழகத்தின் சிரேஷ்ட உறுப்பினர்களான
இப்போ அதை வச்சியும் எடுக்கலாம் கடைசி. இல்லை 7 பேரையும் விடலாம். பிறகு கலைச்சாலும் 5 பேரும் ஏறின உயரம் இருக்குதானே நமக்கு, அதை வச்சே நம்ம முடிவெடுக்கலாம்.
எமது கழக உறுப்பினர்களான குமார் மற்றும்
கொஞ்சம்
சுதன் ஆகியோர்களுக்கான அன்பான வேண்டுகோள், தயவு செய்து போட்டியாளர்கள் தவிர்ந்த ஏனையோர் ஆலய விளையாட்டு முன்றலில் நுழைவதை தயவு செய்து கலந்து கொள்ளலாம்.
காணிக்கு வேலை ஒன்று.
விறுவிறுப்பாக இந்த கிடுகிழைத்தல் போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கிடுகிழைத்தல் போட்டி நிறைவு பெற்றதும் தேங்காய் திருவுதல் போட்டி இடம்பெறும். தேங்காய் திருவுதல் போட்டியிலே பங்கு பெற்றும் பெண்கள் திருவிழை மற்றும் அதற்கான தட்டுக்களை உடனடியாக கைவண்ணம் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் இங்கே அறிவித்ததும் உடனடியாக போட்டி ஆரம்பிக்கப்படும். எனவே தேங்காய் திருவுதல் போட்டியில் பங்கு பெற்றும் போட்டியாளர்கள் தேங்காய் இங்கே வழங்கப்படும். திருவிழை மற்றும் அதற்கான தட்டு என்பனவற்றை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நீர்மிட்டி அடித்தல் இடம்பெறும் இடத்திலே பார்வையாளராக இருக்கின்ற இளைஞர்கள் அவரின் கவனத்துக்கு, அவர்களுக்கு எதுவித இடையூறு செய்ய வேண்டாம். மற்றும் பார்வையாளராக இருக்கின்ற பார்வையாளர்களுக்கு கவனத்திற்கு, அவர் வைத்திருக்கின்ற தடி அடிக்கும் பட்சத்தில் தவறவிடப்பட்டால் உங்கள் பணம் வரும். எனவே சிவன் அவர்களின் கவனத்திற்கு உங்களுக்கு பொறுப்பளிக்கப்பட்ட போட்டியை நடத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கைகளை எடுத்து சற்று இருந்து அமர்ந்திருந்தால் பின்னுக்கு இருக்கின்ற பார்வையாளர்களும் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதற்காக நாங்கள் இந்த பார்வை ஆம் வழக்கு மரமோதல் நிகழ்வினை கழித்துக் கொண்டிருக்கின்ற பார்வையாளருக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இந்த விளையாட்டானது சித்தாண்டி பொது செய்து உங்களுக்கு வழங்கப்பட்ட விதிமுறைகளுக்கு அமைவாக இந்த வழக்கு மரமோதல் நிகழ்வினை ஆம், நல்ல நீரோட்ட நிகழ்வு. அதை தொடர்ந்து ஆண்களுக்கான தலையணை சமர். இந்த இரண்டு நிகழ்வுகளும் உடனடியாக மைதானத்தில் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. ஆம், இந்த தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், நல்லதம்பி அவர்களே, தற்பொழுது பருத்திமரம் வாலிபால் போட்டியில் இன்னொரு அணியினர் பிரித்திருக்கின்றார்கள் போன்றிருக்கின்றது. இல்லை, அதே அணியில் நபர்கள் மாற்றப்படுகின்றார்கள். தற்போது அந்த களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து உடனடியாக மைதானத்தில் ஆரம்பிக்கப்பட தலையணை சம நிகழ்வுக்குரிய போட்டியாளர்களை அந்த இடத்திலே போட்டியிலே பங்கு கொண்ட மத்தியஸ்தர் குழுவினருக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது ஆரம்பிக்கப்பட உள்ள நிகழ்வு முயலேட்டம். இந்த முயலேட்டத்தில் பங்கு பெற்றும் போட்டியாளர்கள் 8 வயதுக்கு கீழ்ப்பட்ட ஆண்கள், 8 வயதுக்குட்பட்ட ஆண்கள் இந்த முயலேட்டம். நாங்கள் இங்கு சிறப்பான முறையிலே எங்களுக்கு களுவங்கேணியை சேர்ந்த ஒலி அமைப்பாளரால் இங்கு ஒலி வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அங்கே சிறுவர்கள் புகுந்து அந்த வயரொன்று அறுக்கப்பட்டு தற்பொழுது ஒரு ஒலி பெருக்கி அங்கு வேலை இடம்பெறவில்லை. எனவே சிறுவர்களை அவ்விடத்தில் விடாமல் எமது கழக உறுப்பினர்கள் கொஞ்சம் அவதானமாக அவ்விடத்தை பார்த்து விடுமாறு கொள்கின்றோம். தலையணி சம நிகழ்வினை நிதர்சனா கொசாலியா இடம்பெற இருப்பது பெண்களுக்கான நீர்முட்டி உடைத்தல். இந்நீர்முட்டி உடைத்தல் போட்டியினை நடத்துவதற்கு மத்தியஸ்தர்களாக அழகுராஜ், புவிரன், அசோக், மது ஆகியோரை இணைந்து இருக்கின்றார். ஒரு போட்டியாளரை கொண்டு நாங்கள் அந்த போட்டியை நடாத்துவதற்கு சிரமமாக இருக்கும். உங்களுடைய இந்த போட்டிகளை நடாத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்பொழுது தலையணை சமர் நிகழ்வில் கலந்து கொள்கின்ற போட்டியாளருக்கு இடையூறு விளைவிக்காமலும் தயவு
கொண்டு உடனடியாக அந்த போட்டியை நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மறுபுறத்திலே பெண்களுக்கான தயிர் மூட்டி அடித்தல் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து இந்த நிகழ்விற்கு சகலரும் ஒத்துழைப்பு வழங்குகின்ற பட்சத்தில் மாத்திரம்தான் இந்த நிகழ்வினை திறம்பட நடத்த முடியும். எனவே நடுவகம் புரிகின்ற எமது கழக உறுப்பினர்களை தவிர ஏனைய கழக உறுப்பினர் சிறப்பு எமது இந்த நிகழ்வுக்கு சிறப்பு அதிதிகள் வரிசையிலே அழைக்கப்பட்டிருந்து மக்ககு அதிபர் அவர்களை இந்த நிகழ்வுக்கு வருக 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 என வரவேற்பதில்
போட்டியாளர் கவனத்துக்கு அவதானிக்கவும். தேங்காய் துருவுதல் போட்டியில் பங்கு பெற்றும் போட்டியாளர்களின் கவனத்திற்கு அவதானிக்கவும்.
அவர்களை இந்த நிகழ்வினை நடத்தி தருமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். தேங்காய் துருவல் நிகழ்விலே நடுவகம் புரிந்து வர வந்திருக்கின்ற நடுவர்களின் கவனத்திற்கு உங்களது நிகழ்வினை நடுவகம் புரிந்து வருமாறு உங்களை வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம்.
தேங்காய் துருவுதல் போட்டி, கயிறிழுத்தல் போட்டி. இந்த கயிறிழுத்தல் போட்டியிலே பங்கு பெறுகின்ற போட்டியாளர்கள் உங்களது குழுக்களின் பெயர்களை வழுக்குமரம் மத்தியஸ்தம் வகிக்கின்ற மத்தியத்திடம் ஒருவர் சென்று உங்களுடைய குழுக்களின் பெயர்களை பதிவு செய்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மிட்டாயோட்ட நிகழ்வில் 6 வயதுக்கு
ஒரு தேங்காய் 2 பாதிகள் அங்கு வழங்கப்படும். அது முற்று முழுதாக துருவப்பட்டிருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய துறையினால் எடுக்கப்படும் இறுதி முடிவு உங்களது போட்டிக்கு வெற்றியாகும் என்பதையும் அறியத் தருகின்றோம்.
மிட்டாயோட்ட நிகழ்வில்
இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நீர் முட்டி அடித்தல், தலையணை சமர் மற்றும் தேங்காய்
எமது வானவில் விளையாட்டு கழகத்தினரால் இந்த
பைப்புகள் சிந்தையும் கூடாது, அதாவது கீழ் சிந்தையும் கூடாது. மிகவும் அவதானமாக இந்த போட்டியில் 10 பேர் மாத்திரம் இந்த போட்டியிலே பங்கு பெற்றலாம்.
நிகழ்வினை
குளிர்பான பந்தல் போட்டியில் 10 பேர் மாத்திரம் பங்கு பெற்றலாம்.
குளிர்பான வந்த நிகழ்வில் 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மாத்திரம் பங்கு பெற்ற முடியும்.
குளிர்பான பந்தல் போட்டியிலே 30 வயது அங்கே அறிவிக்கப்பட்டுள்ளது. 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் 10 பேர் கொண்டதாக அந்த போட்டி இடம்பெறும் என்பதனை அறியத் தருகின்றோம்.
35 வயதுக்கு மேற்பட்ட
குளிர்பான மருந்தல் போட்டியிலே பங்கு கொள்கின்ற மத்தியஸ்தரின் கவனத்துக்கு போட்டியாளர்களை ஆணைய அந்த போட்டியிலே கலந்து கொள்ளலாம் என்பதை அறியப்படுகின்றோம். அங்கே நீர்வெட்டி அடித்தல் போட்டி மிகவும் விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பார்வையாளர்களாக நிற்கின்ற நீங்கள் சற்று ஒதுங்கி நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கலந்து கொள்கின்ற போட்டியாளர்கள் சற்று அகன்று நின்று உங்களுடைய பெயர்களை பதிவு செய்யுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். ஆமாம், சிறப்பான முறையிலே அங்கே குறிப்பிடத்தக்கது.
குளிர்வான குழாயில் வாயை மாத்திரம் வைத்து குடிக்க வேண்டும்.
ஆனால் விலை உயர்ந்த சோடாது குளிர்பானம் என்றாலும் விலை உயர்ந்த குளிர்பானம். எனவே மிகவும் அவதானமாக குடியுங்கள். பார்த்து பார்த்து குடிக்கலாம், பார்த்து பார்த்து குடிக்கலாம். குளிர்பானத்தை குறைந்து விட்டதா இருக்கின்றாலும் பார்த்து பார்த்து குடிக்கலாம். ரசித்து ருசித்து குடியுங்கள். மத்திய தர பின்பு
பெண்களுக்கான ஆண்களுக்கான கயிறிழுத்தல் போட்டிக்கு இதுவரை 3 குழுக்கள் மாத்திரமே. பெண்களுக்கு 20 நிமிடங்கள் தேவைப்படுகின்றது.
மற்றும் இந்த விளையாட்டுக் கழகத்துக்கும் அரும்பாடுபட்டவர். அதற்காக அவருடைய மனைவியார் இந்த வரவேற்பை அழைப்புதலுக்கு வருகை தந்திருக்கின்றார். அவரை இதில் கலந்து கொள்ளுமாறும் அடுத்ததாக
இந்த அளவு வளர்ச்சிக்கு கொண்டு வந்த பெருமை அவர்களுக்கு உரியது. அந்த வகையில் எமது கழகத்தின் மூத்த உறுப்பினர் ஆர் இராஜரத்னம் ஐயா அவர்கள், எமது வானி விளையாட்டுக் கழக தலைவர் திரு கண சத்தியவிரதன் ஐயா அவர்களினால் கௌரவம் அளிக்கப்பட்டு நினைவு சின்னம் வழங்கி வைக்க
ஆம், தற்பொழுது எமது வானவில் விளையாட்டுக் கழக மூத்த உறுப்பினர் ஆர் ராஜ்
இருக்கின்றார்.
காலகட்டங்களை கட்டி காலகட்டத்திலே மிகவும் வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இந்த விளையாட்டுக் கழகம் உங்களது காலகட்டத்தில் எத்தனை ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதாக கருதப்படும் ஐயா?
77ஆம் ஆண்டு. 75, 76ஆம் ஆண்டு, 76.
ஆமாம், 75ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த வானவில் விளையாட்டுக் கழகம் தற்போது அந்த மூத்த உறுப்பினராக நீங்க உங்களை நான்
கழகத்தின் மூத்த உறுப்பினர் திரு ஏ சண்முகநாதன் ஐயா அவர்கள், தற்போதைய தலைவர் அவர்களால் விருது வழங்கி, அதாவது நினைவு சின்னம் வழங்கி, நினைவு சின்னம் வழங்குவதற்காக எமது கழகத்தினுடைய செயலாளர் திரு வருகை அன்போடு அழைக்கின்றோம். அந்த வகையில் நாம் அன்போடு அழைப்பது எமது கழகத்தின் சிரேஷ்ட எமது வானியல் விளையாட்டுக் கழகத்தின் சிரேஷ்ட உறுப்பினரும் ஓய்வு நிலை இலங்கை
என்பது எங்களை நாங்கள் அறிந்த வண்ணம், அறிந்த வகையில், அந்த வகையில் இந்த ஆரம்ப கால
எங்களது பிரதேச செயலகத்திலே விளையாட்டு உத்தியோகத்தராக இருந்த சாந்திகுமார் என்பவருடைய முயற்சியினால்
சிறப்பு போட்டியிலே பங்கு பெறுகின்ற நாங்கள் வழங்கப்படுகின்ற நிபந்தனைகளை ஒழுங்காக செவிமடுத்து அந்த போட்டியை அடுத்த போட்டியாளர். அடுத்த போட்டியாளர்.
சிறப்பு போட்டி நிகழ்வில் கலந்து கொள்கின்ற ஆண் போட்டியாளர்களை தயவு செய்து காரியாலயம் முன்பாக வருகை தருமாறு பக்கத்தில் அறுதியானது
சிறப்பு போட்டி இந்த நிகழ்விலே வந்திருக்கின்றோம். இந்த ஆண் ஆம், நன்றி. ஆம், அடுத்ததாக அழைப்பு போட்டியாளர் என்ன
இறுதியாக இடம்பெற இருக்கின்ற நிகழ்வானது வினோத எடை போட்டி. வினோத எடை போட்டி இதற்குரிய நடுவகம் புரிந்து தருவர்.
புரிந்து வருமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். மறுபுறத்திலே கயிறுத்தல் நிகழ்வுக்குரிய இறுதிப் போட்டி தற்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வினோத போட்டியாளர்களை தயவு செய்து காரியாலயம் முன்பாக வருகை தருமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். ஆம், காந்தன் அவர்களை இவ்விடம் அழைக்கின்றோம். காந்தன் அவர்கள். ஆம், இப்பொழுது எங்களுடைய முதலாவது போட்டியாளராக
வாழ்க்கையிலே உதவிகளும்.
ரைட், சரி, நன்றி.
சாக்கோட்டம் நிகழ்வுக்குரிய பரிசில்கள் வழங்கி பரிசில்களை அடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இதனை வழங்கி வைப்பதற்காக நாம் பெண்களுக்கான நிறமூட்டி உடைத்தல் நிகழ்வில் முதலாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார்.
தாமதிக்காமல் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பெற்றுக் கொள்கிறார் தானா மாலினி. உபதலைவர் தேனா தனந்தன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பரிசில்களை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். பெண்களுக்கான சிரிப்பு போட்டி நிகழ்வில் முதலாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் ஏ மாலினி. செல்கின்றார் சித்தாண்டியின் சிரிப்பழகன் காந்தன் அவர்களுக்கு. அடுத்து பரிசுகளை வழங்கி வைத்து கழகத்தினுடைய பொருளாளர் சீனா செந்தில்நாதன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்து கொள்கின்றார் அன்னை திரேசா. முதலாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார்கள் கானா கபில்ராஜ். செல்லுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்வதோடு இரண்டாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் லீனா டிலக்சன். நான்காம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் சானா தேனுஜன் தயாபரன். இரண்டாம் இடத்தினை பெற்றுக் கொள்கின்றார் கீனா கிதுஸ்கா. பரிசு கூப்பன்கள், அதாவது வவுச்சர்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பரிசு கூப்பன்களை சித்தாண்டி லட்சுமி ரிட்டைல் மார்ட்டில் சென்று வழங்கியவுடன் அந்த பரிசு கூப்பன்களுக்குரிய பரிசு பொருட்கள் உங்களுக்கு வழங்கப்படும்.